ஹாய்ப்பா, நான் தான் நான் தான் உங்கள் மாமி பேசுகிறேன். Cook with Inool mami பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் அவல் பாயசம் பண்ண போகிறோம்ப்பா. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். இது வந்து மட்டை அவலுப்பா, இது வந்து வெள்ளை அவல், இது வந்து பால் பொடி, இது வந்து அரை லிட்டர் பாலை சுண்டாக காய்ச்சி வச்சுருக்கோம். இது வந்து சவ்வரிசி, இது வந்து ஒரு கப்பு சீனி எடுத்திருக்கேன். பத்தாயிரம்னா அடுத்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து கிஸ்மிஸ்ஸு, இது வந்து முந்திரி பருப்பு, இது வந்து இதுக்கு தேவையான நெய். வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு இதை வந்து பார்க்கலாம். போகிறோம்லப்பா. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். பற்ற வச்சு நம்ம குக்கரை வச்சுருக்கோம். இப்போ நல்லா சட்டி காயட்டும். நல்லா சட்டி காயட்டும்ப்பா. நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சவ்வரிசி எடுத்து வச்சுருக்கோம்ல, கப்பில் காமிச்சோம்ல, இதில் முக்கால் கப்பு அதை போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம உடனே செய்கிற நாள் இதை வந்து நெய் போட்டு வறுத்துக்கிடுவோம்ப்பா. நெய் நெய் போட்டு இதை வறுத்துக்கிடுவோம்ப்பா. ஏன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வறுத்துரும். நம்மளுக்கு ஊற வச்சு தான் அதை வறுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லைப்பா. நம்ம இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். நெய் போட்டுக்கிட்டு நம்ம நல்லா வறுப்போம். வறுத்தோன்னா நம்மளுக்கு வந்து பொரியுது நம்மளுக்கு அப்படியே தெரியும். இப்போ தேவையான நெய் போட்டுக்கிறோம்ப்பா. இப்போ ஒரு ஸ்பூன் கெட்டியான நெய் தான் போடுறேன். நம்ம இதுக்கு தேவையான நெய் போட்டுக்கிடுவோம். நெய் இந்த ஒரு ஸ்பூன் போடுறேன் பார்த்தீங்களா, அது கெட்டியான நெய், அதனால் ஒரு ஸ்பூன் நல்லா தண்ணியாக இல்லை, கெட்டியாக இருக்குது நெய். இப்போ இந்த நெய்யில் வந்து நம்மளுக்கு நல்லா இது அப்படியே படபடன்னு படபடன்னு நல்லா வெடிக்கும்ப்பா. நம்மளுக்கே தெரியும் பார்த்தீங்களா, நம்மளுக்கே தெரியும் இதை வெடிக்கிறது. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களே, பொரிஞ்சு அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு அப்படியே வந்து நிற்கும் நிற்கும். நம்ம இதை வறுத்துட்டு பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ நம்ம வந்து பாருங்கப்பா எந்த அளவுக்கு பொரியுதுன்னு பார்த்தீங்களா. உங்களுக்கு சடசடன்னு பெருசாகுது பாருங்கள். நம்மளுக்கு ஊற வச்சு தான் இதுன்றதுன்னு தேவையில்லை, டக்குன்னு நம்மளுக்கு பாயசம் செய்யலாம். ஏன்னா நம்ம அவல் பாயசம் தானே பண்ணுறோம்.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? சோளம் மாதிரி நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு நிற்கிது. இப்போ வந்து நெய்யில் நல்லா போட்டு வறுத்துட்டோமா. இப்போ இந்த செம்பில் வந்து ஒரு செம்பு தண்ணிப்பா. இந்த செம்பில் இந்த ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ இந்த கிண்ணத்தில் நம்ம முக்கால் கிண்ணம் எடுத்துக்கிட்டோம் சவ்வரிசி. இப்போ இந்த இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம்ப்பா. ஒரு செம்பு ஊற்றினா போதும். நம்ம மூணு விசில் வரவும் இதை இறக்கிடுவோம். இப்போ மூடி போட்டு நம்ம மூடிடுவோம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிட்டோம்ப்பா. ஒரே ஒரு செம்பு தான் ஊற்றிருக்கோம். மூணு விசில் வரவும் நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போப்பா நம்மளுக்கு வந்து சவ்வரிசி வந்து நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு பாருங்களேன். மூணு விசில் தான் வச்சேன். நம்மளுக்கு நல்லா மலர்ந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற வச்சு தான் பண்ணணும் இல்லை, இப்படியும் கூட நம்ம பண்ணலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. இப்போ இறக்கிடுவோம். இப்போ மட்டை அரிசி அவ்வளோ வெள்ளை அவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்குருவோம்ப்பா. ஏன்னா கழுவணும்ல, இப்படியே போட்டால் நம்மளுக்கு மண்ணாக இருக்கும். அதனால் கலந்து தான் நம்ம வந்து பண்ணணும். இப்போ வெள்ளை அவலும் மட்டை அரிசி அவலும் நம்ம நல்லா கலந்துட்டோம். இதை வந்து லைட்டாக கழுவிடுவோம்ப்பா. கழுவிட்டு நம்ம அள்ளிக்கிடுவோம். நல்லா தண்ணி ஊற்றி தான் கழுவணும், உப்பு தண்ணிலாம் கழுவக்கூடாது. கழுவி அப்படியே நம்ம அள்ளி வச்சுக்கிடுவோம். ஏன்னா கீழே மண்ணெல்லாம் இருக்கும்ல, அதனால் உடனே அள்ளிடுவோம். இப்போ அள்ளிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ வந்துப்பா நம்ம வந்து அவலை வந்து கழுவிட்டோம் பாருங்க, எவ்வளோ தூசி இருக்குன்னு. இப்போ அவலை கழுவி ரெண்டு அளவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போப்பா நம்ம வந்து சட்டி காய வச்சுருக்கோம் அவல் பாயசம் பண்ணுறதுக்காக. இதுக்கு தேவையான நெய் போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் நெய் போட்டோம்ல, இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டு முந்திரியெல்லாம் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா அந்த நெய் வந்து நம்மளுக்கு உருகட்டும். நெய் ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோம்லாப்பா, இப்போ ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். ஆமாம், நல்லா நெய் வந்து உருகட்டும். நம்மளுக்கு கொஞ்சம் அடுப்பை ஏற்றி வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த முந்திரியை வந்து நம்ம போட்டுக்கிடுவோம்ப்பா. அது மாதிரி இந்த கிஸ்மிஸையும் நம்ம வந்து தேவையான கிஸ்மிஸையும் போட்டுக்கிடுவோம். போட்டு நம்ம வந்து ஒரு தட்டில் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்குவோம்.
ரொம்ப நம்ம கருவு விட்டுறக்கூடாது முந்திரியை. இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருவோம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்குவோம். முந்திரி கிஸ்மிஸ்ஸு எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அவளும் வந்து நம்ம நெய்யில் தான் வறுக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து இது நெய்யில் தான் வறுத்துருக்கோம் சவ்வரிசி. அந்த ரெண்டு கிண்ணம் சில்வர் கிண்ணத்தில் இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த பிளாஸ்டிக் கிண்ணத்தில் கழுவிட்டு ஒரு கிண்ணம் வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம நெய்யிலே நல்லா வதக்கிடுவோம். இப்போ சிவப்பு அவல் வெள்ளை அவலையும் நம்ம நல்லா நெய்யிலேயே நல்லா கிண்டிக்கிடுவோம். ஏன்னா மண்ணாக இருக்கனால அதை கழுவணும். இப்போ நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம அவ்வளோ வந்துப்பா நம்ம நல்லா வதக்கிக்கிட்டோம். சிம்மில் தான் வச்சு வதக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம சவ்வரிசி வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கிறோம். ஒரே செம்பு தான் ஊற்றுனேன். இந்த இதில் மூணு விசில் வச்சுருக்கேன். நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு. இதை இந்த அவுளில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ அதே செம்புலே கால் செம்பு தண்ணி அந்த குக்கரில் ஊற்றி நம்ம ஊற்றிக்கிடுவோம். எவ்வளோ அளவுனா நான் அந்த கிண்ணத்தில் கூட ஊற்றிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு அளவு தெரியும். நம்ம சவ்வரிசி எடுத்து பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கப்பு. இப்போ நம்மளுக்கு சவ்வரிசியும் அவலையும் நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். இதுக்கு ஒரே பிஞ்சு உப்பு போடுறோம், தேவையான உப்பு. சும்மா என் கையில் தான் இவ்வளோன்னு எடுத்திருக்கேன். என் கையில் இவ்வளோன்னு உப்பு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறோம். இப்போ நல்லா நம்மளுக்கு வேகட்டும். நம்மளுக்கு சவ்வரிசி வெந்தனால அவ்வளோ சீக்கிரம் வந்துரும்ப்பா. ஏன்னா போட்டோன்னுமே அவ்வளோ ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி இதாக நல்லா வந்துடும். இப்போ வந்து இந்த பால் பொடி ஒரு கிண்ணம் இருக்குல்ல, பால் பவுட்ரு, அதையும் நான் போட்டுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அரை லிட்டர் பால் வாங்கி நான் பாதி பால் எடுத்துக்கிட்டேன். ஒரு முந்நூறு அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பால் பொடியும் போட்டுக்கிட்டேல பிள்ளைகளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்பா. விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இது நல்லா வேகட்டும். வேகவும் பார்த்துக்குருவோம். ஏற்கனவே நம்ம ஒரு செம்பும் அந்த கப்பு ஊற்றிருக்கோம்ப்பா. இப்போ அந்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ இன்னொரு கப்புலையும் அதே மாதிரி தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ மொத்தம் அந்த கப்பில் மூணு கப்பு ஊற்றிருக்கு. சவ்வரிசியோட பையில் ஒரு செம்பு ஊற்றிருக்கு. நம்மளுக்கு இந்த தண்ணி போதும். ஏன்னா நம்ம வந்து பால் வேறு காய்ச்சி வச்சுக்கோம்ல, அது வேறு ஊற்றுவோம்ல. நம்மளுக்கு தண்ணியெலாம் ஊற்றியாச்சு அளவா. இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு சீனி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை கொட்டிக்கிடுவோம். அந்த கப்புலேயே இன்னும் ஒரு அரை கப்பு கொட்டிக்கிடுவோம்ப்பா. இந்த அரை கப்பு, ஒரு கப்பும் அரை கப்பும் போட்டிருக்கோம். நம்மளுக்கு இவ எங்களுக்கு வந்து இந்த இனிப்பு போதும். உங்களுக்கு தேவைன்னா எவ்வளோ இனிப்பு வேணாலும் போட்டுக்கலாம் அந்த பாயாசத்துக்கு தேவையானது. இப்போ ஒன்றரை கப்பு சீனி, மூணு கப்பு தண்ணி, சவ்வரிசி பயிரில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ வந்து பால் ஒரு கப்பு ஊற்றுறோம்ப்பா. அரை லிட்டர் பால் காய்ச்சினேன்னு சொன்னேன்ல, அதில் ஒரு முந்நூற்றம்பது பால் அளவுக்கு கெட்டியாக எடுத்திருக்கோம். அதையும் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா அந்த கப்புலேயே நான் ரெண்டு கப்பு சீனி எடுத்து வச்சுருக்கேன். இப்போதைக்கு ஒன்றரை கப்பு தான் போட்டிருக்கேன். பத்தாட்டினா நம்ம மிச்சம் கா கப்பு எடுத்து வச்சுருக்கதை நம்ம போட்டுக்கிடுவோம். இந்த கப்பு அளவு ரெண்டு கப்பு அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அவல் பாயசம் நல்லா கொதித்து வேகட்டும். வேகவும் பார்த்துக்குவோம். இப்போ நம்மளுக்கு வந்து அவல் பாயசம் வந்து ரெடி ஆக்கிட்டு இருக்குப்பா. அவ்வளோ பால் இந்த கப்பில் ஒரு கப்பு பால் பொடி போட்டிருக்கோம். ஒரு கப்பு கெட்டியான பால் ஊற்றிருக்கோம். நம்மளுக்கு வந்து நிறம் கம்மியாக தான் இருக்குது. நிறம் ஏன் கம்மியாக இருக்குன்னா நம்ம சிவப்பு அவல் போட்டு மட்டையை அவல் போட்டிருக்கனாலும் நமக்கு நிறம் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த கப்பில் வந்து நம்ம ஒரு கப்பும் அப்புறம் ஒரு அரை கப்பு போட்டிருக்கோம். ஒன்றரை கப்பு போட்டிருக்கோம் சீனி. நம்மளுக்கு இந்த இனிப்பே கரெக்டாக இருக்குது. எங்களுக்கு இந்த இனிப்பு போதும். உங்களுக்கு இந்த தேவைன்னா நீங்கள் ரெண்டு கப்பு கூட போட்டுக்கலாம் நான் போட்ட அளவுக்கு. இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து அவல் அவல் பாயசம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ கொல கொலன்னு இருக்கு பாருங்கள். இப்போ இந்த கப்பில் அரை கப்பு வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம போட்டுக்கிறோம். தேங்காய் திருவலை போட்டுக்குருவோம் அரை கப்பு. இப்போ நம்ம போட்ட இனிப்பு இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்குறோம்ப்பா.
சூப்பராக இருக்குப்பா அவல் பாயாசம். ஏன்னா முந்திரியை வந்து நம்ம கடைசியில் போட்டுக்குவோம், வறுத்து தானே அந்த வச்சுருக்கோம், அதை வந்து கடைசியில் போட்டுக்குவோம். இப்போ பாயாசம் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு கொல கொழப்பு தன்மையாக நல்லா வந்துருச்சுப்பா. இப்போ நம்ம இறக்கிடுவோம் அவல் பாயாசத்தை. இப்போ நம்ம வீட்டில் வந்து அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.